சிவதன்யாவின் தமிழால் வெல்வோம் புத்தகம் மாநிலம் முழுவதும் வரைக்கும் மூவாயிரத்தி எண்ணூறு புத்தகங்களுக்கு மேல நம்ம அனுப்பியிருக்கிறோம். நடந்து முடிஞ்ச group two exam, group four எக்ஸாம்ல எண்பத்தி ரெண்டு கேள்விகள் வரைக்கும் கேட்டிருந்தாங்க. அந்த அத்தனை கொஸ்டினுமே நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்னா பேஜ் நம்பரோட ப்ரூஃபோட நம்மளோட யூடியூப் சேனல்ல பதிவிட்டுக்கிட்டே வர்றோம். நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இந்த புத்தகத்திலிருந்து கேட்ட அவ்வளவு கொஸ்டினுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி அதாவது குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் பிளஸ் டென்த் ஸ்டாண்டர்ட்ல மட்டும் தொள்ளாயிரத்தி இருபத்தாறு கொஸ்டின் எடுத்துருக்கிறோம். அந்த தொள்ளாயிரத்தி இருபத்தாறு கொஸ்டினுமே அப்படியே நான் கொடுத்துருக்கிறேன். அதனுடைய குவாலிட்டியை நீங்க வச்சு பார்த்துக்கலாம், புக்கை வச்சு நீங்க பார்க்கலாம். இதை தாண்டி கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க தமிழ்நாட்டுல, பாண்டிச்சேரியில, அதே மாதிரி கர்நாடகாவில், பெங்களூர்ல இருந்து ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எங்கிருந்து ஆர்டர் பண்ணாலும் அதிகபட்சம் இந்த புத்தகம் மூன்று நாட்கள்ல உங்க கையில கிடைச்சிரும். இப்ப வெளி மாநிலம் அப்படின்னா ஒரு ஐந்து ஆறு நாட்கள் ஆகும். சரிங்களா? இந்த புத்தகத்தினுடைய தரத்தை நானே அடிக்கடி சொல்ல விரும்பல. இந்த புத்தகத்தினுடைய தரத்தை நான் கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற அந்த கொஸ்டின்ஸுடைய குவாலிட்டியை வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? எந்த அளவுக்கு இது ஒர்த்தான புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு டென்த் ஸ்டாண்டர்டு கொஸ்டினை எடுத்து தயவு செஞ்சு அனலைஸ் பண்ணி பாருங்க. இதை தாண்டி டென்த்ல கொஸ்டின் கேட்க முடியுமா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அந்த டென்த்ல இருக்கக்கூடிய தொள்ளாயிரத்தி இருபத்தாறு கொஸ்டின்ல எந்தெந்த கேள்வியெல்லாம் குரூப் ஃபோர்ல கேட்டிருந்தாங்களோ அதையுமே நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். அந்த தொள்ளாயிரத்தி இருபத்தாறு கொஸ்டினுக்குள்ள இருந்து இருபத்தி நாலு கேள்வி வரைக்கும் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர்ல டென்த்ல இருந்து கேட்டிருக்கிறாங்க. அது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதை பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே இந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த புத்தகத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அறநூறு ரூபாய், கொரியர் கட்டணம் எழுபது ரூபாய். தமிழ்நாட்டுல எங்கே இருந்தாலும் அதிகபட்சம் மூணு நாள்ல கிடைச்சிரும். சென்னை இந்த மாதிரி மாநில பெரிய சிட்டிஸ்க்கெல்லாம் மறுநாளே உங்களுக்கு புக்கு கையில வந்துடும். நன்றி, வணக்கம்.